ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
கேரளாவில் விமான நிலையத்தில் சோதனையின் போது கேலி பேசிய பயணியை பாதுகாப்பு படையினர் கைது செய்துள்ளனர். கேரளாவின் கொச்சியில் இருந்து மகாராஷ்டிரா மாநிலம் மும்பைக்கு செல்லும் ஏர் இந்தியா விமானம் புறப்பட தயாராக இருந்தது. விமானம் புறப்படுவதற்கு முன்பு விமான நிலையத்தில் பயணிகளின் உடைமைகளை அதிகாரிகள் சோதனை செய்தனர். வழக்கமாக செய்யப்படும் சோதனையின் போது மும்பை செல்லவிருந்த மனோஜ்குமார் என்ற பயணியின் பை உள்ளிட்ட உடைமைகளை மத்திய தொழில் பாதுகாப்பு படை அதிகாரி சோதனை செய்தார். அப்போது சோதனை செய்து கொண்டிருந்த பாதுகாப்பு படை அதிகாரியிடம் எனது பையில் வெடிகுண்டா உள்ளது என்று கேலி பேசும் விதமாக மனோஜ்குமார் கேட்டுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த பாதுகாப்பு படை அதிகாரி மனோஜ்குமாரிடம் விசாரணை நடத்தினர். மேலும் விமான நிலையத்தில் வெடிகுண்டு கண்டறியும் குழுவினர் சோதனை நடத்தினர். சோதனையில் எந்தவித அச்சுறுத்தும் பொருட்களும் கண்டறியப்படவில்லை. எனினும் இந்த சம்பவத்தை தொடர்ந்து விமான பயணி மனோஜை பாதுகாப்பு படையினர் கைது செய்து அருகில் உள்ள காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். இதனால் விமான நிலையத்தில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.